வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி மதிப்புக்குரிய அர்ச்சுனா, அதாவது வைத்தியர் அர்ச்சுனா, இப்பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அர்ச்சுனாவை பற்றிய செய்தி. நாங்கள் மாத்திரமல்ல, பரவலான ஊடகங்களிலே, அனைத்து ஊடகங்களிலேயும் தினமும் அலங்கரிக்கின்ற, தினமும் அவருடைய செய்தி இல்லாமல் ஊடகம் விடியாது என்கின்ற அளவிற்கு பிரபல்யமானவர் அர்ச்சுனா அவர்கள். அவருடைய பிஹேவியர் மற்றும் அவர்களுடைய நகர்வுகள், அவர் செய்கின்ற சேட்டைகள், அவர்களுடைய நக்கல்கள், நளினங்கள், இதை நாங்கள் தவறாக கூறவில்லை. அவர்களுடைய நகைச்சுவை, அவருடைய முன்னெடுப்பு, அவருடைய ஊக்கம், அவருடைய சுறுசுறுப்பு மற்றும் எப்பொழுதும் தன்னையும் தன்னை சுற்றியிருப்பவர்களையும் உஷார் நிலையில் வைத்திருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முதல் தரமான பாராளுமன்ற உறுப்பினர் என்று கூற முடியும். தமிழ் ஊடகங்களில் மாத்திரமல்ல, சிங்கள ஊடகங்களிலேயும் கூட, சில ஆங்கில ஊடகங்களிலேயும் கூட இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார். சரி, அது ஒரு புறம் இருக்க, அவரை பற்றி நாங்கள் தினமும் அலச வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். காரணம், நல்ல ஒரு மனிதர், நல்ல படித்தவர், அத்தோடு கூட நல்ல அறிவானவர், எந்த விடயத்தையும் உடனடியாக நகைச்சுவையாகவோ அர்த்தத்தோடோ தத்துவத்தோடு பதில் கூறக்கூடிய ஒருவர். அடுத்தவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று பார்க்காமல் எடுத்த எடுப்பிலே கொச்சை தமிழிலேயும் சரி அல்லது நாகரிகமற்ற வார்த்தைகளிலேயும் சரி இடம் பொருள் பார்க்காமல் அவர் உடனடியாக தன்னுடைய பதிலை தனக்கு மனதிலே பட்டது சரி என்ற பதிலை உடனடியாக கூறுகின்ற ஒருவர். அவர் இப்பொழுது அதிகமாக சட்ட சிக்கலில் மாட்டுப்பட்டிருப்பது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே முன்பு மக்களுக்காக சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து, அடுத்து ஒவ்வொரு ஊடகங்களில் இருந்து, அடுத்து பாராளுமன்றத்திலே இருந்து படிப்படி படிப்படியாக சில வைத்தியசாலைகளில் உள்நுழைந்த மன்னார், யாழ்ப்பாணம் வைத்தியசாலைகளுக்குள் அத்துமீறி உள்நுழைந்ததிலிருந்து பல சிக்கல்களில் மாட்டுப்பட்டு 20க்கும் மேற்பட்ட வழக்குகளில் சிக்கியிருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அதைவிட இலங்கையிலே அதிக வழக்குகள் போடப்படப்பட்ட ஒருவர் இவர் என்று நாங்கள் கூற முடியும். அதே வேளையிலே அவருக்கும் தற்பொழுது காவல்துறைக்கும் இடையிலே பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையோடு முரண்பாடு பட்டதாகவும், அதில் அர்ச்சுனா தன்னுடைய பக்கத்திலே நியாயம் இருக்கிறது, நீதி இருக்கிறது என்று கூறுகிறார். காவல்துறை இல்லை, அவர்களே தவறு இருக்கின்று கூறிக்கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் இரண்டு பக்கத்திலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்கள் வியாபாரத்துக்காக அவர்களை தூற்றுகின்றவர்களும் இருக்கிறார்கள், வாழ்த்துகின்றவர்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய நகர்வுகளில் அவதானம் இருக்க வேண்டும். அடுத்த அடியை எப்படி வைக்க வேண்டும் என்பது தூர பார்வையில் இருக்க வேண்டும். காரணம், இவர் தன்னுடைய சொந்த தொழிலை செய்யவில்லை. பொதுமக்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினராக பொதுமக்களுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு பிரதிநிதியாக பாராளுமன்றத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றவர். இவர் இப்படி அக்கறையினம் இல்லாமல் காவல்துறை தவறு செய்தாலும் அதனை சட்ட ரீதியாக அணுகுவதோ அல்லது அதை யாரிடத்தில் கொண்டு செல்ல வேண்டுமோ அவர்களிடத்தில் கொண்டு சென்று அதனை அணுகி அதனுடைய நீதியை பெறுகின்ற வரை அவர் நிச்சயமாக காத்திருக்க வேண்டும். அப்படி பொறுமை இல்லாமல் இப்படி அடிக்கடி சட்ட சிக்கல்களிலேயும் வழக்குகளிலேயும் ஈடுபடுவாராக இருந்தால் இவருடைய பாராளுமன்ற பிரதிநிதியாக இருக்கின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கூட பறிக்கப்படலாம் என்று பார்க்கப்படுகிறது. அதே வேளைகளிலே சில ஆன்மீகவாதிகள், அதுவும் இந்துக்களை பார்த்து, இந்து குருக்களை பார்த்து சில விடயங்களை கம்பபாரதி அவர்களை கொச்சையாக பேசியது அது தவறு சரி என்பதை தாண்டி பாவித்து, அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக படித்தவராக மும்மொழி தெரிந்தவராக இருந்து கொண்டு அநாகரிகமாக பேசியதை பலர் கண்டித்திருக்கிறார்கள். இரண்டு தரப்பிலேயும் தவறு இருக்கலாம் அல்லது ஒரு தரப்பில் தவறு இருக்கலாம். அடுத்து கோவில் ஐயர்களை, குருக்கள் அனைவரையும் பட்டை தீட்டியவர்கள் அனைவரும் பெண்கள் விடயத்தில் தவறானவர்கள் என்று ஒட்டுமொத்தமாக பழி சுமத்தியதிலிருந்து பல விடயங்களில் சிக்கலில் சிக்கியிருக்கிறார். விரைவில் இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கூட பறிபோகின்ற அளவிற்கு இவர் சென்று கொண்டிருக்கின்றார். நாங்கள் இங்கே குறிப்பிட விரும்புவது, அவருக்கு ஆதரவாகவும் குரல் கொடுப்பவர்கள், அவருக்கு உறுதுணையாகவும் அவருக்கு நிதி உதவி வழங்குகின்றவர்களும் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் இவரோடு பேசி இவரை சரியான ஒரு ஊடக பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.